ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மிகுந்த திறமையும் நல்ல மனதும் கொண்ட ஓவியர் சுந்தர் வாழ்ந்தார். ஒரு நாள் சுந்தர் காட்டு கோழிக்கொட்டையை சேகரிக்க சென்று கொண்டிருந்தபோது பூமியில் ஒரு மின்னும் பென்சில் கண்டு பிடித்தார். அதை பிடித்து பார்த்து அது ஏன் இவ்வளவு பிரகாசமாக உள்ளது என்று அவர் ஆச்சரியப்பட்டார். இது சாதாரண பென்சிலா என்று நினைத்து அவன் அதை வீடு கொண்டுவர முடிவு செய்தான். அந்த மாலை அவன் அந்த பென்சிலை கையில் எடுத்து பார்த்து அது எப்படி இவ்வளவு விசித்திரமாக உள்ளது என்று எண்ணினான். அவன் சிந்திக்கையில் அதில் ஏதோ டாய்க்க விஷயம் இருக்கக்கூடும் என்று நினைத்தான். சில நேரம் கழித்து அவன் அதை சோதனை செய்ய முடிவு செய்தான். சுந்தர் ஒரு ஆப்பிள் வரைந்தான். அப்படியென்றால் அவன் கண்களுக்கு முன்னால் அந்த ஆப்பிள் உண்மையாக தோன்றியது. அதில் எந்த வெற்றி துல்லியமும் கிடைத்ததும் அவன் உணர்ந்தான் அந்த பென்சில் மாய சக்தி கொண்டது, அது எந்தவொரு வரைந்தாலும் உண்மையாக காட்சியளிக்கின்றது. சுந்தர் அந்த மாய பென்சிலை தனது வாழ்வை மேம்படுத்த பயன்படுத்தத் தொடங்கினான். அவன் பணம், உடைகள் மற்றும் வெற்றிகளை வரைந்த பணக்காரனாக மாறினான். ஆனால் அவன் பணக்காரனாக மாறினாலும் அவன் மிகவும் கருணைசாலியும் எளிமையாக இருந்தான். அவன் பிறருக்கு உதவ அவர் ஏதேனும் தேவைப்பட்டால் அதை வரைந்து அவற்றை நிவர்த்தி செய்தான். ஒருநாள் அந்த மாய பென்சிலை பற்றி கேள்வி கேட்டு ஒரு லோலரான மனிதன் அந்த பென்சிலை திருட முடிவு செய்தான். அவன் சுந்தரை சுட்டிக்கொண்டு ஒரு அறையில் அடைத்தான். அவன் சுந்தரிடம் தங்கப்பகுதி மலை ஒன்றை வரைந்துவிடுமாறு கூறி தவிர்த்தல் என்றாலும் அவனைக் கொல்லுவதாக மிரட்டினான். சுந்தர் பென்சிலின் சக்தியை அறிந்திருந்ததால் அந்த மலை மற்றும் நீண்ட கடலை வரைந்து அவனை திருப்தி செய்தான். ஆனால் அந்த மனிதன் பென்சிலை சுந்தரின் கையிலிருந்து எடுத்தபோது அது கீழே விழுந்ததை அவன் கவனிக்கவில்லை. அந்த மனிதன் பொக்கிஷ மலை நோக்கி நடந்தபோது சுந்தர் மிக வேகமாக ஒரு பெரிய அலை ஒன்றை வரைந்தான். அந்த அலை அந்த மனிதனை கடலுக்குள் ஊதினாலும் அவன் மூழ்கி மரணமடைந்தான். கதைக்கான முறை: மிகவும் பெரிய சக்திகளை எப்போதும் பொறுப்புடன் பயன்படுத்த வேண்டும்.